யாழ்ப்பாணம் துன்னாலை சந்திரவளவு கரவெட்டியை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு விஸ்வமடு புதிய புன்னை நீராவியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குணரத்னம் சரஸ்வதி அவர்கள் 16-7-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மகளும், இளைய தம்பி ஆச்சிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற குணரத்னம் அவர்களின் அன்பு துணைவியும், நளினி, குமுதினி, குணவதி, சுதர்சினி, சிவயோகன், தவயோகன், சுபாசினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், குகதாஸ், ஸ்ரீதரன், காலம் சென்ற சந்திரகுமார், ரவிதாசன், குமுதினி, தர்மிகா, தாஜ்குமார் ஆகியோரின் அன்பு மாமியாரும், மிருணாளினி, கஜீபன், கிருத்திகா, அச்சுதன், காலம் சென்ற அனோஜன், அருணன், யதுர்சிகா, யதுர்சனா, மகிழினி, தமிழினி, கவீனா, தர்ஷாந்த், லதுஷாந்த், சஹிலாஸ், சம்ருதா, சாஜித், சசிகரன், சரணிகா, ஸ்ரீகணேசன், ஹோஜிதா ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஹன்விகா, வருண் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும், காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு, மகேஸ்வரி, பரமேஸ்வரி, ராசதுரை, தங்கரத்னம், அருமைத்துரை, நந்தகோபால் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான தம்பிராசா, ஞானரத்னம், செல்லத்துரை, அழகம்மா, ராசதுரை, அப்புத்துரை, தர்மலிங்கம் மற்றும் செல்லம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.